ரசம் தானே அப்படி சொல்றவங்க இந்த விஷயத்தை கேள்விப்பட்டா இனி அப்படி சொல்ல மாட்டீங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவீங்க. தென்னிந்திய உணவில் ரசத்திற்கு முக்கிய இடம் உண்டு. புளிசாறு, தக்காளி, மிளகு, சீரகம், கருவேப்பிலை, பூண்டு மற்றும் சில மசாலா பொருட்களை பயன்படுத்தி ரசம் தயாரிக்கப்படுகிறது. ரசம் நாக்கிற்கு ருசியை மட்டும் அளிப்பதில்லை, நம் உள்ளுறுப்புகளுக்கு ஆரோக்கியத்தையும் அளிக்கிறது. நட்சத்திர ஓட்டல்களில் சாப்பாட்டிற்கு முன்பு சூப் வழங்குகின்றனர். சூப் என்றவுடன் அதற்கு மாடர்ன் தோற்றம் ஏற்பட்டு விடுகிறது. அதனை சில நூறு ரூபாய் தந்து வாங்கி பருகுகின்றனர். தென்னிந்திய சூப் எனப்படும் ரசத்தை வீட்டிலேயே தயாரிப்பதாலோ என்னவோ அதனை பலரும் ஒதுக்கி வைத்து விடுகின்றனர். விசேஷ நிகழ்ச்சிகளில் சாப்பிடுவதோடு சரி, ஆனால் தினமும் நீங்கள் சாதத்துடன் ரசம் ஊற்றி சாப்பிடுவதால் உங்கள் குடல் ஆரோக்கியம் மேம்படும். ரசத்தில் சேர்க்கப்படும் மேற்கூறிய பொருட்களால் செரிமானம் விரைவாக நடக்கிறது. இது நாம் பலரும் அறிந்ததே. இவை மட்டும் இன்றி ரசத்தில் வைட்டமின்கள் ஏ, சி, பி ஒன் மற்றும் பி த்ரீ, இரும்பு, கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், செலினியம், துத்தநாகம் மற்றும் தாமிரம் உள்ளது. மழைக்காலங்களில் இவை நிச்சயம் உங்கள் சாப்பாட்டு மேஜையில் இருக்க வேண்டும். ரசத்தில் புளி உள்ளது. இது செரிமானத்திற்கு உதவுகிறது மற்றும் வயிறு உபசம் மற்றும் வாயு போன்ற செரிமான பிரச்சனைகளை போக்கும். மஞ்சள், சீரகம், மிளகு உள்ளிட்ட மசாலா மற்றும் மூலிகை பொருட்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். திரவ அடிப்படையிலான உணவாக இருப்பதால் ரசம் உங்களை ஹைட்ரேட்டாக, அதாவது உடல் திரவ நிலையை சமநிலை செய்யும். ரசத்தின் கலோரி ஒப்பீட்டளவில் குறைவு. தொப்பையை வைத்துக் கொண்டு தள்ளாடுபவர்கள் இதனை உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். ரசம் குடிப்பதால் புற்றுநோயின் தாக்கம் குறையும். இதற்கு முக்கிய காரணம் ரசத்தில் சேர்க்கப்பட்டுள்ள மஞ்சள் மற்றும் மிளகு. இவை புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கும். பொதுவாக ரச வகைகளில் பல வகை உண்டு. மிளகு ரசம், இஞ்சி ரசம், பருப்பு ரசம், கொள்ளு ரசம், பூண்டு ரசம், புதினா ரசம், லெமன் ரசம் என பல வகை ரசம் உள்ளது. மேற் சொன்னவாறு ஒவ்வொரு ரசத்துக்கு தனி சுவை, மனம், ஆரோக்கியம் தனித்திருக்கும். பூண்டு ரசம் பொதுவாக அனைவர் வீட்டிலும் வைப்பார்கள். இது நமது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதோடு வாயு தொல்லை, வயிறு உபாதைகளுக்கு தீர்வு தருகிறது. உடலுக்கு பல ஆரோக்கிய நன்மைகளை அள்ளித் தருவதில் ரசம் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. மேலும் ஜலதோஷம், சளி, இருமல் உள்ளிட்ட நோய்களை அடித்து விரட்டுகிறது. இவற்றில் சேர்க்கப்படும் மூலப்பொருட்களான மஞ்சள், கருப்பு மிளகு, பெருங்காயம் மற்றும் கருவேப்பிலை நம்மை நோய்கள் அண்டவிடாமல் தடுக்கிறது. மேலும் குளிர்காலத்தில் அடிக்கடி உணவில் சேர்ப்பது மிகவும் நல்லது. குளிர்கால நோய்களிலிருந்து நம்மை இந்த பூண்டு ரசம் காக்கும். சளி மற்றும் வறட்டு இருமலால் அடிக்கடி அவதிப்படுகிறீர்களா? சளி மற்றும் இருமல் தொந்தரவிலிருந்து விடுபட ஏற்ற உணவு இஞ்சி ரசம். புதினா இயற்கையாகவே மருத்துவ குணங்களால் நிறைந்தது. இதில் ரசம் வைக்கும் போது மருத்துவ குணம் நேரடியாக நம்மை வந்து சேரும். சுவையான ரசம், அதில் எல்லா விதமான ஊட்டச்சத்துக்களும் நிறைந்திருக்கும். சுவையோடு ஊட்டமும் நிறைந்த ரசம் இனி தவிர்க்காமல் உணவில் சேர்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தை சீர்படுத்த பேருதவி செய்யும் மிளகு ரசம். மிளகில் உள்ள நன்மைகள் கேட்டால் நமக்கு தலையே சுற்றுகிறது. அந்த அளவுக்கு மிளகு ரசம் பல நன்மைகளை அள்ளித் தருகிறது. மருத்துவ குணங்கள் நிறைந்த மிளகு, கொத்தமல்லி, சீரகம், வரமிளகாய், புளி, மஞ்சள் தூள், பூண்டு, பெருங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழைகள் இது போன்ற பொருட்கள் கொண்டு தயாரிக்கும் ரசம் பல வகையான நோய்கள் நம்மை அண்டாமலும் பல நோய்களுக்கு தீர்வாகவும் இருக்கிறது.